வந்தே மாதரம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த செய்தி, தேர்தலுக்கு முன்னாடி அந்த செய்தி இது. ஜனதா செயற்குழு செயற்குழுவில் அடி உதை. முழு விவரம். காரிலிருந்து இழுத்து போட்டு அடித்தார்கள். பாரா எதிர்ப்பு கோஷ்டியினர் தாக்கப்பட்டனர். ஒன்று தியாகி லட்சுமிபதி ராஜு, அடுத்தது தீரர் சத்தியமூர்த்தி பொண்ணு லட்சுமி கிருஷ்ணமூர்த்தி, மூணாவது தியாகி நெல்லை ஜெபமணி எங்கள் அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் ரெண்டரை வருஷத்தில் சட்டசபை கலைக்க வச்சார் யார்? கருணாநிதி. இந்த இந்திரா காந்தி ஜெயித்த உடனே தமிழ்நாட்டில் கரைச்சிட்டா நம்ம அடுத்தாப்புல நம்ம திமுக ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி கலைச்சிட்டாரு. அப்போது எம்ஜிஆர் ஒன்றும் அப்போ பெரிய ஊழல் ஒன்றும் பண்ணல, சின்ன சின்னதாக ஊழல் பண்ணியிருப்பார். அப்போது அந்த சமயத்தில் சட்டசபை சட்டசபையில் கருணாநிதி எந்திரிச்சாருன்னா எங்கள் அப்பா எந்திரிச்சுவார், பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் அப்படின்னு சொல்லி கருணாநிதி போய் சொல்கிறதெல்லாம் அடித்து விடுவார். இன்னும் எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு எங்கள் அப்பாவை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தார் எம்ஜிஆர். எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இருந்தாலும் தாத்தா தாத்தா தான் சொல்லுவார். இந்த ஆட்சியை கலைச்ச உடனே ஜனதா கட்சிக்காரங்க வந்து எங்கள் அப்பாவை பார்க்குறாங்க. இது மாதிரி எம்ஜிஆர் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்கிறாரு அப்படின்னு. ப ராமச்சந்திரன் வந்து தொண்ணூத்தஞ்சு சீட் கேட்குறாரு. அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னா எங்களுக்கு தொண்ணூ எம்ஜிஆர் கூட கூட்டணி வைக்கணும்னா தொண்ணூத்தஞ்சு சீட் கேட்குறாரு. அவ்வளோ கொடுக்க முடியாது, நான் வந்து கொடுக்குறேன், எவ்வளோ நாள் தியாகி நெல்லை ஜெயமணி வந்து கேட்டால் எவ்வளோ நாள் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ ஓனா துரைபாபுன்னு சொல்லி ஒரு தியாகி எங்கள் வீட்டுக்கு வராரு, ரொம்ப அறுபது பேரோட ஏகப்பட்ட காரில் வந்து எங்கள் வீட்டு வாசல் நிற்கிறாங்க. வந்து எங்கள் அப்பாவை, ஏப்பா நீ ஃபோன் பண்ணி உன் தலைமையில் வர சொல்கிறான் ப ராமச்சந்திரன் இந்திரா காங்கிரஸ் போகிறானா, அதனால் நம்ம கட்சியை காப்பாற்றினா நீ தான்ப்பா வரணும், நீ உன்னை உன்னை உன் தலைமையில் வந்தாச்சுன்னா முப்பது சீட்டு இல்லை நாற்பது சீட்டு கொடுக்குறேன், செலவுக்கு பணம் கொடுக்குறேன்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னார் ஓனா துரைபாபு. எம்ஜிஆர் ரெண்டு தடவை எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். நானே ஒரு தடவை எடுத்தேன். தாத்தா இருக்காரா அப்படின்னு தான் கேட்டேன். எங்கள் அப்பா தாத்தா தான் கூப்பிடுவார். எங்கள் அப்பா முடியாது அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறமா தேர்தல் முடிஞ்சுது, தோற்று ஜனதா தோற்று போச்சு. ப ராமச்சந்திரன் இந்திரா காங்கிரஸ் போயிட்டார். எங்கள் எங்கள் அப்பா சத்தியமூர்த்தி பவனுக்கு போகிறாரு. லட்சுமி கிருஷ்ணமூர்த்திலாம் தியாகி லட்சுமி எல்லாம் போகிறாங்க, லட்சுமி ராஜெல்லாம் போகிறாங்க. போன உடனே பாரா கோஷ்டி அங்கேருந்து. அது வரைக்கும் சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள இந்திரா கட்சிக்காரன் உள்ளே போக முடியாது. ஜனதா ஜனதா கண்ட்ரோ கண்ட்ரோலில் தான் இருந்தது அது. உள்ளே போன உடனே அடித்து வெளியே விரட்டி எல்லாரையும் போட்டு துவைச்சு எடுத்துட்டாங்க. அப்போது அந்த ஓனா துரைபாபு எவ்வளவோ எங்கள் அப்பாட்ட கெஞ்சி பார்க்குறாரு, எம்ஜிஆரை பார்த்து பேசுங்க வாங்க அப்படின்ட்டு. எங்கள் அப்பா அதெல்லாம் முடியாது, கழகங்கள் ஒரே கூட்டில் உரிய கட்டு மட்டைகள் நான் என்னால் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையாக இருந்துடுறாரு. அப்போ அந்த ஓனா துரைபாபு கிளம்பி போகும்போது ஜெபமணி எங்கள் வீட்டில் செவுத்துல முட்டிக்கிட்டு காமராஜ் கெடுத்தார் அந்த காலத்தில், இப்போ நீ கெடுக்கிற போ, ஆடே குடிச்சடா போச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு போனார் அவர். அப்போ நானும் இருபத்தெட்டு வயசு பையன், எப்பா நீங்கள் தனியாள் ஆகிடுவீங்கப்பா அப்படின்னு. அதே மாதிரி கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதுலலாம் எங்கள் அப்பா கிட்டத்தட்ட தனியாள் ஆகிட்டார். அண்ணா நகரில் போட்டிட்டார். அப்போ எண்பது கருணாநிதி போட்டிட்டார், அது எழுத்தாப்புல அண்டே போட்டிக்கிட்டார். எங்கள் அப்பா கருணாநிதி எழுத்து அங்கே போட்டிக்கிட்டார். கொடை சின்னம் கொடுத்துருந்தாங்க. அப்போது நான் வந்து ஐஏஎஸ் உளவு பிரிவு சப் இன்ஸ்பெக்டர். ஒரு நாள் ராத்திரி நானும் போய் அண்ணா நகர் தொகுதியில் கொடை சின்னம் வரைஞ்சேன். போலீஸ்காரங்க டியூட்டி போன ரவுண்ட்ஸ் போன போலீஸ்காரங்க பார்த்துட்டாங்க. ஐயா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லைப்பா என்ன சார், இல்லைப்பா கொல்லப்பான்ட்டு. சார் வீட்டுக்கு போங்கய்யா, நீங்கள் இந்த வேலைலாம் பார்க்கக்கூடாதுய்யா அப்படின்னு. இருந்தாலும் தேர்தலுக்கு முதல் நாள் என்ன பண்ணிட்டானுங்க ஐடிஎம்கேக்காரனுங்க, தொகுதி பூரா அண்ணா நகர் தொகுதி பூரா பட்டாசு வெடிச்சு தியாகி நெல்லை ஜெபமணி ரெட்டலைக்கு ஓட்டு போட சொல்லிட்டாரு அப்படின்னா ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு கிடச்சிது அப்பாவுக்கு. எது எதுக்கு சொல்ல வரேன்னா, கழகங்கள் இரண்டும் ஒரே குட்டியில் மட்டங்கள் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஸ்டெடியாக இருந்ததுனால கடைசி கடைசி காலத்தில் எங்கள் அப்பா தனியாள் ஆகிட்டார். இருந்தாலும் அவருடைய கொள்கை உறுதியை கொள்கை உறுதியை நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் ஜெபமணி ஜனதா கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஜெய் ஹிந்த்.